இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பர்த் சர்டிஃபிகேட் எப்படி உங்கள் மொபைலை பயன்படுத்தி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் செய்வது, அதற்கான ப்ரொசீஜர் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதற்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரண்டு மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா டிஎன் அர்பன் இபி வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம். இதற்கான இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டி இருக்கவங்களாம் இந்த மெத்தடை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இரண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா சிஆர்எஸ்டிஎன் டாட் ஓஆர்ஜின்ற வெப்சைட் மூலமாக டவுன்லோட் பண்ணலாம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் எல்லாமே இந்த வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணலாம். இது எப்படி டவுன்லோட் செய்வது, இதற்கான ப்ரொசீஜர் என்ன என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெத்தடில் எப்படி பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் கூகுள் சர்ச்சில் போயிட்டு டிஎன் அர்பன் இபின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் டி டைப் பண்ணி ஓகே கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே T N urban E B dot T N dot G O டாட்னு first எடுத்துன்னு ஒரு வெப்சைட் ஷோ ஆகும். அந்த வெப்சைட் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அந்த வெப்சைட் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகும். இல்லை ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்ததுன்னா register mobile number, password, captcha enter பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். அப்படி அக்கௌண்ட் இல்லைனா new user registration option select பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும். அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சிட்டிசனுடைய நேம், அடுத்ததாக இமெயில் ஐடி, அடுத்ததாக மொபைல் நம்பர். நீங்கள் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டா பற்றி என்டர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு மேலாக ஃபீமேல்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு முனிசிபாலிட்டி கார்பரேஷனோட நேம் செலக்ட் பண்ணிக்கங்க. Pincode number, area name, locality, street name, door நம்பர்லாம் என்டர் பண்ணி கேப்சா என்டர் பண்ணி சப்மிட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ரெட் கலர் ஸ்டார் இருக்க ஆப்ஷன் தான் கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும். மற்ற ஆப்ஷன் நீங்கள் தேவைப்பட்டால் ஃபில் பண்ணலாம், இல்லைனா ஃபில் பண்ண தேவையில்ல. சப்மிட் கொடுத்தாலே உங்களுக்கான அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். அதன் பிறகு மறுபடியும் ஹோம் பேஜில் register mobile number, password, captcha enter பண்ணி லாகின் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. உங்களோட அக்கௌண்ட் லாகின் ஆன பிறகு ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதிலே பார்த்தீங்கன்னா சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். சர்வீசஸ் கொடுத்தோன்னே லெஃப்ட் சைடில் வந்து பர்த் அண்ட் டெத்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதிலே பிரிண்ட் பர்த் சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அதை நீங்கள் செலக்ட் பண்ணல ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு இதிலே பார்த்தீங்கன்னா birth records are available up to year two thousand seventeen, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் இந்த வெப்சைட்டில் நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு டிபிஹெச் அதாவது சிஆர்எஸ்டின்ற வெப்சைட் மூலமாக அதை டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி அதிலே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஆர்கனைசேஷன் வந்து உங்களுடைய முனிசிபாலிட்டி எதுவாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பர்த் டைப் வந்து பர்த் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் என்னவோ செலக்ட் பண்ணுங்கள். இதில் ரெட் கலர் ஸ்டார் இருக்கிறத கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும். அடுத்ததாக ஃபாதர் நேம் ஃபில் பண்ணணும்.
மேலே ஃபீமேல்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிட்டு லாங்குவேஜ் வந்து தமிழ் இங்கிலீஷ்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கங்க. அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். சர்ச் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகும். லோடாகி கம்ப்ளீட்டாக வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் என்டர் பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே கரெக்டாக இருந்தால் registration number, date of birth, birth place, சைல்டோட name, அவங்களோட ஃபாதர் நேம், மதர் நேம் எல்லாமே ஷோ ஆகிட்டு கடைசியாக பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகிட்டு பர்த் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நேம் இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லையும் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு பிரிண்ட் ப்ரிவியூ இங்கிலீஷ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகும். லோடாகி கம்ப்ளீட் ஆன பிறகு உங்களுக்கான பர்த் சர்டிஃபிகேட் ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இதிலே வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். Government of Tamil Nadu municipality administration and water supply department சொல்லி மென்ஷன் பண்ணிவிட்டு பர்த் சர்டிஃபிகேட் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது இருக்கிற நேம், செக்ஸ், மேலாக ஃபீமேல்னு சொல்லியிருக்கும். Date of birth, place of birth, father name, mother name அந்த மாதிரி ஆதார் கார்டு நம்பர் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துட்டு கடைசியாக சீல் அண்ட் சிக்னேச்சரோடைய வந்துடும். இதை நீங்கள் கலர் பண்ணுறது எடுத்து உங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மெத்தடை பயன்படுத்தி ஈஸியாக ஆன்லைன் மூலமாக பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரைக்கும் பிறந்தவங்க தான் டவுன்லோட் பண்ண முடியும். இதுவே நீங்கள் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து பிறந்திருந்தால் அதுக்கு எப்படி டவுன்லோட் செய்வது, அதற்கான ப்ரொசீஜர் என்னென்னு பார்க்கலாம். மறுபடியும் கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு சிஆர்எஸ்டின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி வைக்க கொடுத்தீங்கன்னா birth and death registration, birth and death registration C R S T N dot O R G website ஷோகும். அந்த வெப்சைட்டை வந்து செலக்ட் பண்ணுங்கள். வெப்சைட் ஓப்பன் ஆன பிறகு சர்டிஃபிகேட் டவுன்லோட் இருக்கும். இதில் வந்து பர்த்தை வந்து செலக்ட் பண்ணுங்கள். பர்த் கொடுத்தோன்னே ஃபஸ்ட்டு ஜெண்டர் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே ஆர்ஹெச்ஐடி தெரிஞ்சால் நீங்கள் அதை என்டர் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா மேலே ஃபீமேல்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் டிஸ்ட்ரிக்ட் நேம் என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். சென்னையாக இருந்தால் ப்ளீஸ் கிளிக்கர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணினா நெக்ஸ்ட் வெப்சைட் ரீடைரக்ட் ஆகும். அதில் போய்ட்டு சென்னையில் இருக்கவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களோட ஹாஸ்பிட்டல் நேம் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகும். லோடாகி கம்ப்ளீட் ஆன பிறகு உங்களோட ஹாஸ்பிட்டல் நேம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டா பற்றி என்டர் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கிளிக் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு நம்பர் வரும். அதை அப்படியே பார்த்து அப்படியே டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வெரிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்து டைப் பண்ணுங்கள்.
அதெல்லாம் டைப் பண்ணிவிட்டு வியூ ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் லோட் ஆகும். லோட் ஆகி கம்ப்ளீட்டாக இருக்க வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த டேட்டில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இதில் ரிஜிஸ்டர் நம்பர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. பர்த் சர்டிஃபிகேட் சொல்லி வரும். அதுக்கு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நேம், மேலே ஃபீமேல்னு சொல்லி டீட்டெயில்ஸ், டேட் ஆஃப் பர்த் அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து இஷ்யூ அத்தாரிட்டியோட சிக்னேச்சரோடைய வந்துடும். கியூஆர் கோடும் இருக்கும். இந்த மெத்தடை பயன்படுத்தி ஈஸியாக பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.